மீராமாயாவின் கலையில் வசிக்கும் தெய்வம். பாடல் என்பது நாம் பிறக்கும் போது தாலாட்டில் தொடங்கி இறுதி காலம் வரை நம் வாழ்வோடு எப்போதும் இணைந்தே இருக்கும் விஷயமாகும். அத்தகைய பாடல்கள் சிலரின் வாழ்க்கையில் ஓர் அங்கமாகவும் சிலருக்கு முழு வாழ்க்கையாகவும் அமைந்துவிடுகிறது. ஒரு சிறிய கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த கந்தனுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் இருந்தும் வசதி இல்லாததால் அவனால் மேற்கொண்டு படிக்க முடியவில்லை. படிப்பில் எவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தானோ அதே அளவிற்கு பாடல்கள் கேட்பதிலும் அவன் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான். அவர்கள் வீட்டில் ரேடியோ வசதி கிடையாது. இருப்பினும் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் ஒலிபரப்பாகும் பாடல்களை அவன் மிகவும் ஈடுபாட்டுடனும் ஆர்வத்துடனும் கேட்டு ரசிப்பான். என்னதான் அவன் கேட்பதும் பாடுவதும் பாலாவின் பழைய பாடல்களாக இருந்தாலும் ஒவ்வொரு முறை அந்த பாடல்களை கேட்கும் போதும் அவன் தன்னையே மறந்து விடுவான். ஊர் மக்களும் இவன் இந்த காலத்து பாடல்களை பாடாமல் பழைய பாடல்களை பாடுவதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். வெளியூரிலிருந்து ஆராய்ச்சிக்காக வந்த ஒருவருக்கு கந்தன் அவனால் இயன்ற உதவிகளை செய்தான். அவரது ஆராய்ச்சியில் உதவி செய்ததற்காக அவர் தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் அவனுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்க எண்ணி அவனுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டார். அவன் அவரிடம் டிரான்சிஸ்டர் ரேடியோ வேண்டும் என்று கேட்டான். அதை கேட்ட அவர் அவனுக்கு பாடல் கேட்பது என்றால் பிடிக்குமா என்றார். அதற்கு அவன் பாடல் கேட்க மட்டுமல்ல பாடுவதும் மிகவும் பிடிக்கும் என்றான். உடனே அவர் அவனுக்கு பிடித்த ஒரு பாடலை பாடுமாறு கேட்டார். அவனும் மிகவும் அற்புதமாக பாடினான். அவன் பாடியதை கேட்ட அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். மேலும் அவனுக்கு நல்ல குரல் வளமும் பாட்டில் ஆழ்ந்த ஞானமும் இருக்கிறது என்று அவனை பாராட்டினார். அத்துடன் இல்லாமல் அவனுக்கு பாடுவதற்கு வாய்ப்பு வாங்கி தருவதாகவும் கூறினார். அப்போது அவருடைய ஊருக்கு அவனை வர சொன்னார். அதை கேட்ட அவனும் மிக்க சந்தோஷத்துடன் வீடு திரும்பினான். பிறகு ஒரு நாள் விபத்தில் சிக்க இருந்த நாயை காப்பாற்ற முனையும் போது அதிர்ச்சியில் அவன் குரல் அடைத்து போனது. அதனால் அவன் மிகுந்த வருத்தம் அடைந்தான். அவனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தபோது அவன் குரல் இவ்வாறு ஆனதை நினைத்து என்ன செய்வது என்று தெரியாமல் இறைவனிடம் சென்று அழுதான். அவன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட இறைவன் அவனிடம், என் மீது கொண்ட நம்பிக்கையுடன் சென்று பாடு என்றார். அவனும் இறைவன் கூறியவாறு சென்று பாடலை பாடினான். அவன் எப்போதையும் விட மிக சிறப்பாக பாடினான். அவன் கண்களில் கண்ணீர் பெருகியது. மிகுந்த சந்தோஷத்துடன் இறைவனுக்கு நன்றி கூற சென்றான். அப்போது இறைவன், நீ இன்று கேட்கும் அனைத்து பாடல்களும் முன் பிறவியில் நீ பாடியவைகள்தான்.
நீ சென்ற பிறவியிலும் பிறருக்கு உதவி செய்யும் போதுதான் எதிர்பாராமல் உன் வாழ்க்கையை இழந்தாய். இந்த ஜென்மத்திலும் நான் அவ்வாறு நடக்க விடுவேனா என்றார். அவனுக்கு இறைவன் கூறியது ஒன்றும் புரியவில்லை. இருப்பினும் இறைவனுக்கு மனதார நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். கலையின் மீது அவன் கொண்ட ஈடுபாடும் ஆர்வமுமே அதற்கு காரணம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க அதில் நாம் காட்டும் ஈடுபாடும் அளவற்ற ஆர்வமும் மட்டுமின்றி இறைவனும் நம் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார். MEERA MAYA.